திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நூற்று நாற்பத்து மூன்று, கூடல் காண்டம், யானை எய்திய படலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் கல்யாணைக்கு கரும்பு அருத்திய படலத்தை அடுத்து இருபத்தி இரண்டாவது படலமாக யானை எய்திய படலம் அமைந்திருக்கின்றது. முறுக்குகள் அவிழ்ந்த கொன்றை மாலை அணிந்த சித்தமூர்த்திகள் கல்யாணை கரும்பை தின்னும்படி கொடுத்து அருளிய திருவிளையாடலை தன் எதிரே இருந்த முனிவர்களுக்கு விளக்கிய அகஸ்திய மாமுனிவர் இனி யானை எய்திய படலத்தை விளக்க ஆரம்பிக்கின்றார். பாண்டிய மன்னனுக்கு பகைவனாக இருந்த சோழ மன்னன் சமணர்கள் மூலம் ஒரு அபிச்சார வேள்வி செய்து அதிலிருந்து ஒரு யானையை மதுரையை நோக்கி ஏவி விடுகின்றான். ஸ்ரீ சிவபரம்பொருள் சோமசுந்தரேஸ்வரர் ஒரு வில் வீரராக வந்து அந்த யானையின் உயிரை மாய்த்து அருளிய திருவிளையாடல் இது. அதனை யாம் உங்களுக்கு கூறுவாம் என்று ஸ்ரீ அகஸ்திய மாமுனிவர் விவரிக்கின்றார். விக்ரம பாண்டியன் என்கின்ற பாண்டிய மன்னன் மதுரையிலே செங்கோலாட்சி செய்து வருகின்றார். எட்டு திசைகளிலும் மண்ணுலகிலும் மற்ற அரசர்களெல்லாம் திரை செலுத்த அதனால் வரும் செல்வத்தின் நிறைவை உடைய விக்ரம பாண்டியன் மிக கொடுமையான பகைகளெல்லாம் பாண்டிய நாட்டு மக்களை சாராத வண்ணம் தனது ஆக்ஞா சக்கரத்தை செலுத்தி நன்கு ஆட்சி செய்து வருகின்றார். விக்ரம பாண்டிய மன்னர் வேதத்திற்கு புறம்பான வைதிகத்தை ஏற்றுக்கொள்ளாத புத்த சமயம், சமண சமயம் முதலான மற்ற சமயங்கள் பாண்டிய நாட்டிலே வளர்ந்து விடாதபடி ஆட்சி செய்து அதோடு வேத நெறியும் சிவாகம நெறியும் என்ற பயிர்கள் நன்கு செழிக்கும்படியும் ஆட்சி செய்து வருகின்றார். புத்தம், சமணம் முதலான சமயங்கள் வேதங்களை ஏற்றுக்கொள்ளாத சமயங்கள். எனவே வேதத்தில் வழி நடக்கின்ற வைதிக சமயங்கள் என்பவை பயிர்கள் போன்று உயிர்களுக்கு பயன் கொடுப்பவை. வைதிக சமயங்கள் பயிர்கள் போன்று வளர்ந்து உயிர்களுக்கு பலன் கொடுக்காமல் தடுக்கின்ற களை போன்று இருப்பவை புத்தமும் சமணமும். எனவே புத்தம், சமணம் முதலான களைகளை களைந்து வைதிக பயிர் விளையும்படி செங்கோலாட்சி செலுத்தி வருகின்றார் விக்ரம பாண்டியர். அவ்வாறு வைதிக சைவ மார்க்கம் தழைத்து ஓங்கவே விதியும் பக்தியுமாக விளைந்த பயன்கள் மக்களை வந்து சேருகின்றன. எனவே மக்கள் மிக்க மகிழ்ச்சியாக வைதிக சைவ நெறிகளை பின்பற்றி வாழ்ந்து வருகின்றார்கள். விக்கிரம பாண்டியன் மனு முறைப்படி அரசு செலுத்தி வருகின்றான். வைதிக சைவ மார்க்கத்தில் நிற்பவர்களுக்கு பயன்கள் என்பவை விதி மற்றும் பக்தி என்று இரண்டு என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். விதி என்பது விதிப்படி ஒழுகுதல், தர்மத்தின்படி நடத்தல், யம நியமங்கள் என்று செய்யக்கூடியவை. அதாவது விதித்தது ஒழுகுதல், செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டவற்றை செய்யாமல் இருத்தல், அது விலக்கியதை ஒழித்தல், இன்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டதை முறைப்படி பின்பற்றுதல், அதனால் வரும் புண்ணியம், இன்னென்னது செய்யக்கூடாது என்று விலக்கியவற்றை விலக்கி ஒழித்தல், அதனால் வரக்கூடிய புண்ணியம். இவை விதிமார்க்கத்தை பின்பற்றினால் வரக்கூடிய பலன்கள். அதோடு மட்டுமல்ல, இது செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டதை செய்யாமல் விடுவதும் குற்றமாகும். செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டவற்றை செய்தலும் குற்றமாகும். எனவே இந்த இரண்டு குற்றங்களையும் ஒழித்து மேலே சொன்ன இரண்டு நன்மைகளை பின்பற்றினால் புண்ணியம் வரும். அது விதிவழி ஒழுகுதல். அடுத்ததாக வருவது பக்தி. அவ்வாறு ஒழுக்கத்தில் அந்த விதிப்படி ஒழுகி வருகின்ற ஒழுக்கத்தினால் பக்தி வளர்ந்து இறைவனின் அருள்வழி நிற்பது இது இரண்டாவது பயன் என்று வைதிக சைவ மார்க்கத்தை பின்பற்றுவதனால் வரக்கூடிய இரண்டு பயன்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த இரண்டு பயன்களும் மக்களுக்கு கிடைக்கும்படி வேதத்திற்கு புறச்சமயங்களாகிய சமண புத்த முதலான மதங்களை களைந்து வைதிக சைவ நெறி தழைக்கும்படி செங்கோலாட்சி செலுத்தி வருகின்றார் விக்கிரம பாண்டியனார். அதோடு மட்டுமல்ல, விக்கிரம பாண்டியனார் மதுரை ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயிலிலே ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் எழுந்தருளியிருக்கின்ற விண்ணிழி விமானத்தின் பக்கத்தில் வடது திசையில் ஒரு ஆலயம் செய்விக்கின்றார். சில்ப நூல் முறைமைப்படி ஒரு ஆலயம் செய்துவித்து அங்கே எல்லாம் வல்ல சித்தரான ஸ்ரீவல்லப சித்தருக்கு ஒரு திருமேனியை பிரதிஷ்டை செய்கின்றான். விக்கிரம சோழனாரின் தந்தை அபிஷேக பாண்டியனார் எல்லாம் வல்ல சித்தர் கல்லானைக்கு கரும்பு அருத்திய அந்த அற்புதத்தை பார்த்து அவர் மேல் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். ஸ்ரீவல்லப சித்தரான எல்லாம் வல்ல சித்தரின் திருவருளினால் விக்கிரம பாண்டியரை புத்திரராக பெரும் பேறு பெற்றான் என்று பார்த்தோம். அத்தகைய அபிஷேக பாண்டியனாரின் இச்சை விருப்பம் என்பது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரே எல்லாம் வல்ல சித்தராகி வந்தாரே, அந்த சித்தமூர்த்திகளுக்கு ஒரு திருமேனியை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வர வேண்டும் என்பது அபிஷேக பாண்டியனாரின் விருப்பம். விக்கிரம பாண்டியனாரும் ஸ்ரீவல்லப சித்தரின் திருவருளினால் பிறந்தவர். எனவே விக்கிரம பாண்டியனாரும் அந்த எல்லாம் வல்ல சித்தரிடம் பெரும் பக்தி பூண்டிருந்தார். அதோடு தனது தந்தையின் விருப்பத்தின்படி ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் திருக்கோயில் அந்த கருவறை கர்ப்ப கிரகத்திற்கு வடது பக்கத்தில் ஒரு ஆலயம் செய்துவித்து அங்கே ஸ்ரீவல்லப சித்தரான எல்லாம் வல்ல சித்தமூர்த்திகளது திருமேனியை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வருகின்றார். இந்த சமயத்தில் சூரிய பரம்பரையில் தோன்றிய சோழராஜன் ஒருவன் இருக்கின்றான். அவன் வஞ்சகன். காஞ்சிபுரத்திலே வசித்து வருகின்றான். இந்த சோழ மன்னன் சமண மதமாகிய புறமார்க்கத்தில் நிற்பவன். அவன் சந்திரவம்சத்தில் தோன்றிய விக்கிரம பாண்டியனுடன் பகை கொண்டிருந்தான். விக்கிரம பாண்டியனை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றான். விக்கிரம பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரின் சிவந்த திருவடிகளிலே மனத்தை உடைய பக்தராக விளங்கி சிங்கம் போன்று இருந்து மற்ற எல்லா மன்னர்களையும் வெற்றி பெறக்கூடிய வலிமை கொண்டு அரசாட்சி செய்து வருவதனால் விக்கிரம பாண்டியனை போருக்கு அழைத்து நேருக்கு நேரே நின்று வெற்றி பெற முடியாது, அத்தகைய வலிமையும் வீரமும் தனக்கு இல்லை என்று சோழ மன்னன் நினைத்தான். எனவே விக்கிரபாண்டியனுக்கு முன்னே நேருக்கு நேர் நின்று போர் புரிய முடியாமல் ஒரு தந்திரம் மூலம் விக்கிரம பாண்டியனை கொல்ல வேண்டும் என்று யோசித்தான். உடனே தான் சார்ந்த சமண சமயத்தைச் சேர்ந்த குருமார்களை காஞ்சிபுரம் நகரத்திற்கு வரச் சொல்லி ஆட்களை அனுப்பினான். இந்த சமண குருமார்கள் எட்டு மலைகளிலே வசிப்பவர்கள். அஞ்சனம், கிரௌஞ்சம், கோவர்தனம், திரிகூடம், காஞ்சி, குஞ்சரசையம், ஏமகூடம், விந்தம் என்று சொல்லப்பட்ட எட்டு மலைகளில் தங்கி வசித்து வருபவர்கள். அந்த சமணர்களிலே ஆச்சாரிய தன்மை உடையவர்களுக்கு தனித்தனியாக ஓலை எழுதி அனுப்புகின்றான். சமண குருமார்கள் உருவம் கருத்து இருப்பவர்கள். தங்களது உருவம் கருப்பு, அதுபோன்றே அவர்களது உள்ளமும் கருப்பான உள்ளம், அஞ்ஞானமாகிய இருள் பொதிந்து நிற்கின்ற உள்ளம் சமண குருமார்களினுடைய உள்ளம். இந்த எட்டு மலைகளில் இருக்கின்ற ஒரு மலைக்கு ஆயிரம் வீதம் எட்டாயிரம் சமணர்கள். அவர்கள் சோழன் அனுப்பிய ஓலையை பிரித்து வாசித்து அந்த ஓலையில் எழுதியிருப்பதன்படி காஞ்சிபுரம் நகரத்திற்கு வந்து சேருகின்றார்கள். ஆத்திமாலை சோழர்களின் அடையாள மாலை. அந்த ஆத்திமாலையை சூடிய கிரீடம் தரித்த சோழ மன்னனை காஞ்சிபுரத்திலே வந்து சந்திக்கின்றார்கள்.
எல்லா சமணர்களும் ஒன்றாகச் சேர்ந்து வருவது இருள் என்பது ஒன்றாகச் சேர்ந்து நடந்து வருவது போல இருந்தது. அவர்கள் எல்லோரும் காஞ்சிபுரத்திற்கு வந்து அரண்மனையின் வாசலிலே கூடி நின்று சோழ மன்னனை சந்திக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். வாயில் காப்போன் அவர்களை உள்ளே அனுப்ப அரசனது மண்டபத்தை அடைகின்றார்கள் சமணர்கள். சோழ மன்னனின் கிரீடத்தின் மேல் சமணர்கள் மயில் பீலி அந்த தோகைகளை வைத்து ஆசீர்வதிக்கின்றார்கள். சமண மத குருமார்களின் வழக்கம் என்பது தங்களது கையில் மயில் பீலி ஏந்தி இருப்பது. தம்மை வணங்குபவர்களின் தலையின் மேலே அந்த மயில் பீலியை வைத்து ஆசீர்வாதம் செய்வது அவர்களினுடைய வழக்கம். அவ்வாறு ஆசீர்வாதம் செய்தவுடன் அந்த சோழ மன்னன் சமண குருமார்களை பார்த்து சொல்கின்றான், வசியம் முதலான ஆறு தொழில்களில் வல்லமை உடைய சமண குருமார்களே என்று அழைக்கின்றான். வசியம் முதலான ஆறு தொழில்கள் என்பவை வசியம், வயஸ்தம்பம், வாதம், அதிருஷ்யம், அஞ்சனம், ஆகர்ஷணம், ஆபிச்சாரம். இந்த ஆறிலும் சமணர்கள் வல்லவர்கள். ஆபிச்சாரம் என்பது இந்த ஆறு தொழில்களிலே ஒன்று. எனவே அந்த சோழ மன்னன் சமணர்களிடம் சொல்கின்றான், இந்த ஆறு தொழில்களும் தெரிந்தவர்களே, அதிலே வலிமை உடையவர்களே, நீங்கள் பாண்டிய மன்னனான விக்கிரம பாண்டியனை ஆபிச்சார யாகம் செய்து அந்த விக்கிரம பாண்டியன் உயிரை கொன்றால் உங்களுக்கு எனது நாட்டில் பாதி நாட்டை கொடுப்பேன். எனவே உடனே அதனை செய்யுங்கள் என்று கூறுகின்றான். சமண குருமார்கள் வெளியே தவத்தை செய்வது போல காட்டிக்கொண்டு உள்ளே பாவத்தை செய்யும் தொழிலை உடையவர்களாக இருந்தார்கள். அவர்கள் சோழ மன்னன் சொன்ன அந்த செயலுக்கு சம்மதித்தார்கள். ஆபிச்சார வேள்வி செய்து விக்கிரம பாண்டியனை கொல்வது என்று முடிவெடுத்தார்கள். பாலாற்றின் கரைக்கு வந்து சேருகின்றார்கள். நல்ல அலைகளை உடைய நீர்ப்பெருக்கு உடைய பாலாற்றின் மிகப்பெரிய கரையில் ஒரு மிக பரந்த ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றார்கள். அங்கே யாகசாலையை நிர்மாணிக்கின்றார்கள். அந்த இடத்தில் ஒரு யோஜனை அகலம் ஒரு யாக குண்டத்தை தோண்டுகின்றார்கள். அந்த குண்டத்தை எட்டு கோணமாக எண்கோண குண்டமாக அமைக்கின்றார்கள். அதில் ஆபிச்சார யாகம் செய்யத் தொடங்குகின்றார்கள். எந்தெந்த பொருட்களையெல்லாம் இட்டு ஆபிச்சார யாகம் செய்கின்றார்கள் என்றால், விஷம் இருக்கின்ற எட்டி மரத்தின் சமித்தை அதை நிறைய இடுகின்றார்கள்.
பாம்புகளின் கொழுவிய தசையை எடுத்து அதில் வேப்பெண்ணெயை அதில் கலந்து அந்த யாகத்திலே இடுகின்றார்கள். மிளகு பொடியோடு நல்லெண்ணெயை கலந்து அந்த யாகத்திலே இடுகின்றார்கள். நல்ல விசாலமாக வாயை திறப்பது போல கொழுந்துவிட்டு எரிகின்றது நெருப்பு. அதிலே மேலே சொன்ன பொருட்களையெல்லாம் இட்டு அந்த யாக குண்டமே புதையும்படி நிறைய அத்தகைய பொருட்களை இட்டு ஆபிச்சார யாகம் செய்கின்றார்கள். கொல்லாமை என்கின்ற அகிம்சையை விரதமாக பூண்டவர்கள் சமணர்கள். அது பொதுவாக எல்லோருக்கும் அப்படி காட்டிக்கொண்டு, ஆனால் இத்தகைய கொடிய பழிவாய்ந்த ஆபிச்சார யாகத்தை செய்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த ஆபிச்சார வேள்வியின் காரணமாக அவர்கள் வேள்வி செய்கின்ற இடத்தைச் சுற்றி இருக்கின்ற உயிர்களெல்லாம் பாதிக்கப்பட்டன. பாலாற்றின் கரையிலே இருக்கின்ற மரக்கூட்டங்களில் இருக்கின்ற உயிர்கள், நந்தவனங்களிலே இருக்கின்ற உயிர்கள், சோலைகளிலே இருக்கின்ற உயிர்கள், அதை சுற்றி இருக்கின்ற காடுகளில் இருக்கின்ற உயிர்கள், இவையெல்லாம் இவர்கள் இந்த சமணர்கள் செய்கின்ற ஆபிச்சார வேள்வியின் காரணமாக தங்கள் உடல் கருகி இறக்கின்றன, இறந்து போகின்றன. ஓடைகளில் உள்ள தண்ணீரெல்லாம் வற்றிவிடுகின்றது. தடாகங்களில் குளங்களில் இருக்கின்ற தண்ணீரெல்லாம் வற்றிவிடுகின்றது. இவர்கள் செய்கின்ற ஆபிச்சார வேள்வியின் காரணமாக மேக படலங்களும் வற்றிவிட்டன. இவ்வாறு கடுமையான ஆபிச்சார யாகத்தை செய்து வருகின்றார்கள். அப்பொழுது அந்த யாகத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய யானை தோன்றுகின்றது. ஒரு கருப்பு மலை எழுந்தது போன்று, கடலிலே இருக்கின்ற ஹாலகால விஷம் எழுந்தது போன்றும் ஒரு மிகப்பெரிய யானை ஆபிச்சார யாகத்திலிருந்து எழுந்தது. மிகப்பெரிய காதுகள், தொங்குகின்ற துதிக்கை, வாயில் பொருந்திய தந்தங்கள், பெருகுகின்ற மதநீர், இத்தகைய தோற்றம் கொண்டு எழுந்த அந்த யானை ஊஞ்சலைப் போல தன்னுடைய துதிக்கையை ஆட்டிக்கொண்டு அஞ்சாமை உடைய ஒரு யானை கோபித்து எழுந்தது. யானை என்பது தனித்தனியாக கொல்லுதல் தொழிலை செய்யக்கூடியது, ஒன்றாகச் சேர்ந்து கொல்லும் தொழிலிலும் வல்லது. அந்த பெரிய ஆபிச்சார யாகத்தில் கொழுந்துவிட்டு எரிந்த தீயும் அவியும்படி மும்மதங்களும் சோரத் தோன்றி எழுந்த அந்த பெரிய யானையை நோக்கி, நீ சென்று விக்ரமபாண்டியனை கொன்று அதோடு மதுரையில் இருப்பவர்களையும் கொன்று அழிப்பாய் என்று சமணர்கள் கட்டளையிடுகின்றார்கள் அந்த யானைக்கு. இவ்வாறு ஏவப்பட்ட யானையை எம்பெருமானே ஒரு வில் வீரராக வந்து வீழ்த்திய திருவிளையாடல் அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.